அவளா இருக்காது. மெசேஜ் போட்டா ரிப்ளை பண்ணுவாளான்னு தெரியலையே. சரி ட்ரை பண்ணி பார்ப்போமா? ரிப்ளை பண்ணலனா சரி நம்ம முதல்ல மெசேஜ் பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்போம். ஹாய். ம். ம்.
ஹாய், எப்படி இருக்க?
எப்படி இருக்கா? மீட் பண்ணலாமா?
Anything important?
Important. ஆமா, மீட் பண்ணணும்.
ஓகே, எப்போ, எங்க?
இப்போ. நான் இருக்கிற இடத்துக்கு பக்கத்துல ஒரு காஃபி ஷாப் இருக்கு, அங்க மீட் பண்ணலாம். உனக்கு லொகேஷன் நான் சென்ட் பண்றேன்.
ஏதாவது எமர்ஜென்சியா?
எமர்ஜென்சி தான். நான் அந்த காஃபி ஷாப்ல காசு இல்லாம காஃபி குடிக்க போறேன். நீ தான் காசு தரணும்.
டேய்
சரி சரி, சீக்கிரம் வா.
வரேன்.
ஓகே, நீ சீக்கிரம் வந்துரு. ம். அ, வரமாட்டேன்னு நினைச்சேன்.
நானும் அதான் நினைச்சேன்.
ம். அ, அங்க உட்காரலாம்ல?
பரவாயில்ல, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
Thanks bro. சரி சீக்கிரம் ப்ரப்போஸ் பண்ணு, நான் கிளம்பணும், நிறைய வேலை இருக்கு.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
அதான் நானே நிறைய தடவை உன்கிட்ட சொல்லியிருக்கேனே.
உனக்கு எல்லாமே விளையாட்டா போச்சுல்ல ஆகாஷ்?
நான் எப்பவும் சீரியஸாக தான் நான் இருந்திருக்கேன். நீ யாரையாச்சும் லவ் பண்றியா?
இல்ல,
ம். ஏன், யாரையும் பிடிக்கலையா?
லவ் பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன்.
ஓ.
நம்ம பார்த்து என்ன ஒரு ஃபைவ் இயர்ஸ் இருக்குமா?
ம், இருக்கும். கடைசியாக நான் உன்னை ப்ரப்போஸ் பண்ண அப்போ பார்த்தேன்.
அப்புறம் உன் லைஃப்ல எப்படி போகுது?
ம், நல்லா போகுது.
வேலைக்கு ஏதாவது போறியா இல்லையா?
உனக்கு என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி கேட்குற?
இல்ல, காலையிலே ஆள் இல்லாத காஃபி ஷாப்க்கு வந்து உட்காந்துட்டு என்ன வேற ஃபோன் பண்ணி வர வச்சிருக்கல, அதான்.
ஏதோ ஒரு இடம், ஏதோ ஒரு வேலை, அங்கே இருக்க கொஞ்சம் பேர், அதில் இருக்க போட்டி பொறாமை, இதுக்கெல்லாம் நடுவில் எப்படியாச்சும் முன்னேறிட மாட்டோமான்னு மாதம் ஒன்றாம் தேதியை நோக்கி போகிற ஒரு வாழ்க்கை.
புரியல.
சுருக்கமாக சொல்லணும்னா நல்ல வேலை, நல்ல சம்பளம்.
ஓ.